தற்போது தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பெரியார் பற்றிய பிரச்சனை. Nam tamizhar katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் பெரியார் அவர்களுடைய பேச்சுக்கள், அவர் எவ்வாறு தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொண்டார் அப்படிங்கிறத பேட்டியில் சொல்லியிருக்கார். அது பெரிய பரபரப்பான ஒரு விஷயமா இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி பரபரப்பான சம்பவங்கள் இப்போ உள்ள ஜெனரேஷன் தலைமுறைக்கு பெரியார்னா யாரு, ஏன் அவரை பற்றி ஒரு குரூப்பு ஒரு மாதிரி பேசுது, இன்னொரு குரூப்பு வேறு மாதிரி பேசுது அப்படின்னு அவரை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி நானும் பெரியாருடைய வரலாறு என்ன, அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன மாதிரி வாழ்ந்திருக்காருன்னு சொல்லி அவர் வரலாறுகளையும் படித்தேன். படித்து பார்த்துட்டு தான் இந்த பதிவையும் நான் போடுறேன். பெரியார் மண் பெரியார் மண் என்று தமிழ்நாட்டை சொல்கிறாங்க. பெரியார் மண் என்று தமிழ்நாட்டை சொல்லுவது நியாயமா அநியாயமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரியார் மண், அதாவது ஒரு மண், ஒரு நாடு, ஒரு மாநிலம், இல்லை ஒரு நிலம், தனக்கு சொந்தமான நிலம் என்று யாருமே பட்டா இல்லாமல் உரிமை கொள்ள முடியாது. இல்லை ஒரு நாடு ஒரு மாநிலம் என்றால் அந்த மாநிலத்துக்கு ஏதாவது ஒரு தியாகத்தை செஞ்சிருக்கணும் அந்த மண்ணுக்கு. இல்லை அந்த நாட்டுக்கு ஒரு போர் செஞ்சோ இல்லை சண்டையிட்டோ அந்த மண்ணை கைப்பற்றி கொடுத்துருக்கணும். ஸோ இப்படி பல கேள்விகள் இருக்குது. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கு பெரியார் என்றைக்குமே போருக்கு போகல. அவர் போர் போனாரே அந்த வரலாறே கிடையாது. இந்த மண்ணை காப்பதற்காக பத்து வருடங்கள் தொடர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக திருநெல்வேலியில் போரிட்டவர் பூலித்தேவர். அவர் மண்ணு என்று யாரும் சொல்லலை. சிவகங்கையில் ஆங்கிலேயர்கள் முத்து வடுகநாத தேவரை கொலை செய்துவிட்டு சிவகங்கையை ஆக்கிரமித்து விட்டார்கள். Velunachiyar எட்டு வருடங்கள் காத்திருந்து மீண்டும் சிவகங்கை மீது, அதாவது கைப்பற்றி வச்சிருந்த ஆங்கிலேயர்கள் மீது போரிட்டு சிவகங்கை மீட்டார். Velunachiyar மண்ணு என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. சுந்தரலிங்கம் அவரும் ஒரு விடுதலை போராளி, ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவர், அவரை அவர் மண்ணு என்று சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தீரன் சின்னமலை போன்றவர்கள் இந்த மண்ணுக்காக போராடியவர்கள், அவர்கள் மண்ணு என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்படி படைகள் அமைத்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக போரிட்டு இந்த மண்ணை மீட்ட மன்னர்களை அவர்கள் மண் என்று சொன்னால் ஒரு நியாயம் இருக்கும். பெரியார் மண் என்று எப்படி சொல்ல முடியும்? பெரியார் எங்க போருக்கு போனாரு?
பெரியார் மண்ணுன்னு சொல்றதுக்கு இது வந்து தமிழ்நாடு மொத்த தமிழருடைய மண். அது தனிப்பட்டவர்கள் இது பெரியார் மண் என்று சொல்வதற்கு மெஜாரிட்டியாவது இருக்குதா? பெரியார் மண் என்று சொல்லி நூறு சதவீத மக்கள்ல ஒரு எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் பெரியார் மண் என்று ஏத்துக்கிறாங்களா? பெரியார் மண் என்று சொல்வதற்கு என்ன அர்த்தம்? அவர் என்ன பண்ணியிருக்காரு? ஸோ இந்த மாதிரி போர் செஞ்சு இந்த மண்ணை காப்பாற்றலை, அதுல பெரியார் ஈடுபடலை. சரி, ஓகே, ஏன்னா அவர் மன்னர் காலத்துல வாழலை. அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் உச்சகட்டமாக ஆண்டுகிட்டு இருக்கிற காலத்தில், அதாவது மன்னர் காலம் முடிஞ்சு ஜமீன்தார் காலம் இருக்கிற காலத்தில், அதன் பிறகு விடுதலை காலத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியலில் பல தியாகிகள் ஆங்கிலேயருக்கு எதிராக மேடைகள் முழக்கமிட்டார்கள், சிறை சென்றார்கள். அதில் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar, செக்கு இழுத்த வஉசி அவர்கள், கொடிகாத்த குமரன் போன்றவர்களெல்லாம் அவங்க வரலாறு எல்லாருக்குமே தெரியும். விடுதலைக்காக தங்களையே தங்கள் வாழ்வையே அழித்து போராடி சிறை சென்றவர்கள். அந்த மாதிரி பெரியார் எங்கேயாவது போராடி இருக்காரா என்று பார்த்தால் ஒன்றுமில்லை. அப்படி பார்த்தால் கொடிகாத்த குமரன் மண், செக்கிழுத்த செம்மல் வஉசி மண், ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சி செய்த முத்துராமலிங்க Thevar மண் என்று சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம். அவர்கள் போன்று இந்த நாட்டு விடுதலைக்காக தமிழ் மண்ணில் அப்படி பெரியார் ஒன்றும் போராடவில்லை. ஸோ இந்த இடத்துலையுமே அவர் மீது அந்த அவர் மண் என்று சொல்வதற்கு நாம் நியாயமாக படவில்லை. அதன் பிறகு எத்தனையோ தமிழ் இலக்கியங்கள் தமிழ் மொழி பற்றி சொல்லியிருக்கிறது. எத்தனையோ பேர் தமிழ் இலக்கியம் படைத்திருக்கார்கள். கம்பர், திருநாவுக்கரசர், அதே போன்று குறள் எழுதிய திருவள்ளுவர், கவிதை படைத்த பாரதியார், இவர்கள் எல்லாமே தமிழ் மொழிக்கு பல வடிவங்களில் நூல்களாக, குறள்களாக, கவிதைகளாக, இலக்கியங்களாக உயிர் கொடுத்தவர்கள். அப்படி பெரியார் எங்கேயாவது இலக்கிய நூல் எழுதியிருக்காரா? தமிழை வளர்ப்பது போன்ற இலக்கிய நூல்கள், கவிதை நூல்கள், திருக்குறள் போன்ற மனித வாழ்க்கை முறையை சொல்லக்கூடிய நூல்கள், இப்படி ஆக்கப்பூர்வமான ஏதாவது தமிழ் மொழிக்கு புகழை பரப்புகிற அளவுக்கு அந்த இலக்கியத்துக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? இல்லை. அங்கேயுமே அந்த இடத்துல தமிழ் மீது அவர் உரிமை கொள்வதற்கோ, தான் மண் என்று அவர் மீது அந்த பட்டம் சுமத்துவதற்கோ அங்கும் ஒன்றுமே பெரிதாக அவர் படைக்கவில்லை. அதற்கு பதிலாக பெரியாரை கிறுக்கன் என்று சொல்லியிருக்கிறார்.
பாரதியாரை கிறுக்கன் என்று சொல்லியிருக்கிறார்.
பெரியார் எழுதிய கவிதைகளை கிறுக்கன் எழுதிய கவிதை தான் என்று தான் அவர் பெரியார் சொன்னதாகவும் இருக்குது.
பாரதியார் எழுதிய கவிதைகளை கிறுக்கன் எழுதிய கவிதைகள் என்ற அர்த்தத்தில் பேசியிருக்கிறார்.
பென்னி குயிக்கின்ற ஒரு ஆங்கிலேயர், அவர் வெளிநாட்டுக்காரர், அவர் தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில் வறட்சி நிலவுகிறது, விவசாயம் பாதிக்குது என்று அணை கட்டுவதற்காக தன் சொந்த பணத்தை போட்டு தன் மனைவியோட நகையெல்லாம் விற்று வந்து வெளிநாட்டில் பிறந்த ஒருவர் தமிழ்நாட்டில் அணை கட்டினார். அப்படி பெரியார் ஏதாவது தமிழ்நாட்டில் அணை கட்டியிருக்கிறாரா? அவர் சொத்தை பாதுகாப்பதற்காக ஒரு துணையை தான் கட்டினார். அது வெளிப்படையாக அந்த வரலாறு இருக்குது. அது அதனால தான் அண்ணாதுரை வந்து திராவிட கழகத்தில் பிரிஞ்சு பெரியார் மீது வெறுப்பு ஏற்பட்டு எதிர்த்து திமுகவை ஆரம்பித்தார். ஸோ இது போன்ற அணைகள் அந்த விஷயத்திலும் அவர் பெரியார் மண் என்று சொல்வதற்கு நியாயமான ஒரு விஷயமா அங்கே தெரியலை. எத்தனையோ தியாகிகள் ஏழைகளுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. அதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய முப்பத்தி இரண்டு கிராமத்து சொத்துக்களை தன்னுடன் வாழ்ந்தவர்கள், அதாவது பணியாற்றியவர்கள், அதாவது அருந்ததியர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் உட்பட ஒரு பதினாறு பேருக்கு பதினாறு பாகங்களாக பிரித்து ஏழை பாழைகளுக்கு சொத்துக்களை இலவசமாக கொடுத்துட்டு போயிட்டாரு. முப்பத்தி ரெண்டு கிராமத்து சொத்துக்களை. முப்பத்தி ரெண்டு கிராம சொத்துண்டா என்னாச்சு இன்னைக்கு? இப்படி பெரியார் ஏதாவது சொத்துக்களை ஏழைகளுக்கு கொடுத்தாரா? தலித்து மக்களுக்கு கொடுத்தாரா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்தாரா? அவர் சொத்துக்களை பாதுகாக்கத்தான் துணையை இன்னொரு மனைவி கட்டிக்கிட்டார். ஸோ அந்த விஷயத்திலுமே இது பெரியார் மண் என்று சொல்வதற்கு அவர் நியாயமாக அந்த விஷயம் படலை. அதே மாதிரி அரசியலுக்கு, அதாவது விடுதலை இந்தியாவில் விடுதலை பெற்ற பிறகு அரசியலில் Kamarajar, கற்கன் போன்ற தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவர்களும் Kamarajar முதலமைச்சராக இருந்தப்போ கல்வி நிறைய பள்ளிக்கூடங்கள் கட்டினார். அதே மாதிரி கற்கன் இருந்த காலத்தில் வைகை அணை கட்டப்பட்டது மதுரையில். அன் அவங்க கட்டினதுனால இன்னைக்கு மதுரையில் குறிப்பிட்ட பகுதி செழிப்பாக இருக்கு. ஸோ இது மாதிரி Kamarajar, கற்கன் போன்ற அரசியலில் ஈடுபட்டு அதிகாரத்தை கைப்பற்றி மக்களுக்கு சேவை செஞ்சாரா பெரியார்? அதுவும் இல்லை. அங்கேயும் பெரியார் மண் என்று எப்படி சொல்ல முடியும்? வைகை அணை கட்டிய கக்கை மண்ணு சொல்லலாம், பள்ளிக்கூடங்களை கட்டின Kamarajar மண்ணுன்னு சொல்லலாம். எதுவுமே பண்ணாமல் எப்படி அங்கே பெரியார் மண்ணு சொல்ல முடியும்? ஸோ அங்கேயுமே அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்படியெல்லாம் அவர் இருக்கிற பட்சத்தில் மண்ணுக்காகவோ இலக்கியத்துக்காகவோ மக்களுக்காகவோ வெளிப்படையாக ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எதுவுமே செய்யாதப்போ இதை பெரியார் மண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் அது நியாயம் இல்லை, அது அநியாயம் என்பதுதான் நமக்கு புலப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை வேற அவர் சொன்னதாக சொல்கிறாங்க.
அவர் கொள்கையே தமிழருக்கு எதிரான கொள்கை தான். சாமி கும்பிடக்கூடாது அப்படிங்கிறதே அப்போ கோயிலெல்லாம் இடிக்க சொல்கிறாரா? கோயிலை இடிச்சிட்டா எப்படி ஒழுக்கம் வரும்? இப்போ சாமி கோ கடவுள் இருக்கிறதுனால இருக்கோ இல்லையோ, கடவுளை நம்புறவன் தான் கடவுளுக்கு பயந்தாவது தப்பு செய்ய துணிய மாட்டேதான். கடவுள் இல்லை அப்படின்ற சொல்றதுக்கு இவர் யார்? இவர் எங்கே கற்றுக்கிட்டார், எங்கே பார்த்தாரு கடவுள் இல்லைன்னு சொல்லி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுவே இந்துக்களுக்கு தமிழருக்கு எதிரான ஒரு கொள்கை. அப்போ இவரை பெரியாரு மண்ணுன்னு தமிழ்நாட்டில் எப்படி சொல்லலாம்? மீனாட்சி அம்மன் கோவில் இங்கே இருக்குது, கள்ளழகர் கோவில் இருக்குது, திருத்தணி முருகன் இருக்குது, திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்குது, ராமேஸ்வரம் ராமநாத சாமி இருக்குது, தஞ்சாவூரில் பெரிய கோயில் இருக்குது, நடராஜர் கோவில் இருக்கிறது. இப்படி கோவில்கள் நிறைந்த தமிழ்நாடு, பக்திகள் நிறைந்த தமிழ்நாடு, ஆழ்வார்கள், நாயன்மார்கள், சித்தர்கள், முனிவர்கள், இலக்கியவாதிகள், கவிஞர்கள் என்று மாபெரும் அறிஞர்கள் பிறந்த மண்ணு. அவர்கள் மண்ணு என்று சொல்லாமல் எப்படி பெரியார் மண்ணு என்று சொல்ல முடியும்? அதுவும் ஒரு நியாயமா படலை, அது ஒரு அநியாயமாகத்தான் தெரிகிறது. அதே போன்று பெண்கள் கர்ப்பப்பையை எடுத்து எடுத்துடணும், அது அடிமைத்தனம் அப்படிங்கிறாரு. என்ன அடிமைத்தனம்? கர்ப்பப்பையை எடுத்துட்டா வாரிசு எப்படி உருவாகும்? அடுத்த ஜெனரேஷன் எப்படி உருவாகும்? குழந்தை எப்படி பிறக்கும்? இந்த அடிப்படை அறிவு கூடவா அந்த காலத்துல இதை ஏற்றுக்கிட்ட மக்களுக்கு தெரியலையா? கர்ப்பப்பையை எடுத்து வீசிட்டா எப்படி? எனக்கு புரியல. அது அதுக்கு செத்துடலாமே அந்த பொம்பளை. குழந்தை எப்படியா பிறக்கும்? அடுத்த ஜெனரேஷன் எப்படியா? அந்த இனமே அழிஞ்சிடும்ல. இப்ப தமிழ் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ் பெண்களுக்கு தான் அதை சொல்றாரு, கர்ப்பப்பை எடுத்து வீசுங்கன்னு. அப்ப அடுத்த தமிழர்களை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரோ பெரியாரு? அப்ப அதுவுமே ஒரு இனத்தை அழிப்பதற்காக பேசின மாதிரியே இருக்குது அவர் பேசினது. அங்கேயுமே இது பெரியார் மண் என்று சொல்வதற்கு எந்த நியாயமும் இல்லை. அதே மாதிரி அடுத்தவன் கூட தான் பொண்டாட்டி படுத்தா தப்பு இல்லை அப்படின்னு பெரியார் பேசினதா சொல்றாங்க. அது என்ன, அது ஒரு ஒழுக்க கேடான விஷயம் இல்லையா? அது தமிழுடைய பண்பாடு. ஒருத்தனுக்கு ஒருத்தி, புருஷனை செத்துட்டா உடன்கட்டை ஏறின இனம் தமிழினம். இவர் என்ன சொல்றாரு, இப்போ கிருஷ்ண பொண்டாட்டி இன்னொருத்தன் படுத்தா கூட தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா அது எப்படி? அப்போ ஒரு ஒரு ஒழுக்கமா இருக்கிற ஒரு தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கிற மாதிரி இவர் கருத்து இருக்கா இல்லையா? இவர் எப்படி தமிழ்நாட்டில் உள்ள பெரியார் மண், தமிழ் மண், பெரியார் மண் எப்படி வரும்? அங்கேயும் தப்பு. அதே மாதிரி நிறையா எதிர்மறையான கருத்துக்களை அவர் நிறையா சொல்லியிருக்கிறார். மனித ஒழுக்கத்துக்கு கேடான விஷயங்களை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ மக்கள், ஆனால் அவர் சொன்னதை யாரும் ஏற்றுக்கல, அது வேற விஷயம். ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டும்தான் ஏற்றுக்குச்சே தவிர மற்ற யாரும் ஏற்றுக்கல. தாலியை எடுத்து வீசிடு அப்படிங்கிறதுலாம் மிக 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 முக்கியமானது இந்துக்களில் தமிழர்களே அந்த தாலிங்கிற ஒரு மாங்கல்யம் தானையா மிக மிக முக்கியமானது. தாலி எடுத்து வீசிட்டு வான்னு சொல்கிறதுலாம் அது என்ன தனம்? அப்படி சொன்னால் இந்த இந்த ஊரில் உள்ளவரை இவர் இந்த இவர் மண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு இனத்துக்கு எதிராகவே பேசிட்டு அவர் எப்படி அவர் தமிழ்நாடு அவருடைய மண்ணுன்னு சொல்கிறதே அநியாயம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் முத தமிழரா அப்படின்னு பார்த்தா அவர் கன்னடர், அவர் நாயக்கர் கன்னடர், தமிழரும் கிடையாது. அப்போ ஒரு தமிழ்நாட்டு மண்ணை எப்படி நாயக்கருடைய மன்னராகும், கன்னடருடைய மண்ணாகும்? தமிழ்நாட்டு மண்ணு தமிழர் மண்ணாக தானே இருக்கணும். அங்கேயும் ஒரு அநியாயம். ஸோ எல்லா விஷயத்திலும் அதை அவருடைய வரலாறுகளை படித்து என்னன்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராகவே அவர் பேசியிருக்கிறார், நடந்திருக்கிறார். அதைத்தான் Seeman அவர்கள் அழுத்தமாக பேசுகிறார். அவர் பேசுறதுல தப்பு இல்லை. ரொம்ப ரொம்ப மோசமாக தமிழருக்கு எதிராக அவர் நடந்திருக்காரு. அது வெட்ட வெளிச்சமாக இப்போ வந்துருச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி அவர் பேரை வந்து தமிழ்நாட்டு மண் பெரியார் மண்ணுன்னு எப்படி சொல்லலாம்? அது மிகப்பெரிய அநியாயம். அதில் நியாயமே கிடையாது. அவரை விட பெரிய தலைவர்கள்லாம் இந்த மண்ணுக்காக ரத்தம் சிந்திருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இவர் அப்படிலாம் ஒன்றுமே தியாகம் பண்ணலை. இப்படிலாம் இவர் ஒன்றும் தியாகம் பண்ணலை. தன்னோட சொத்தை பாதுகாக்க தள்ளாத வயசில் கொஞ்சம் வயசு பிள்ளை போய் கல்யாணம் பண்ணியிருக்காரு. கேட்டதுக்கு என் சொத்தை பாதுகாக்கத்தான் கல்யாணம் பண்ணுன்னு ஒரு தலைவர் சொல்கிறாருன்னா அங்கேயே முடிஞ்சு போச்சே. அவரை எப்படி காலங்காலத்துக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு தலைவராக எடுத்துகிட்டு போக முடியும்? ஸோ அந்த பெரியார் அப்படிங்கிற அந்த பிம்பம் சீமானால் உடைக்கப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டு மண் பெரியார் மண் என்பது அது நியாயம் கிடையாது, அநியாயமான வார்த்தை, அது அது தவறு என்பதுதான் அவருடைய வரலாறுகளை படிக்கும்போது தெரிகிறது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.